அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Sithariya Muthukkal. Fatima ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களின் வாழ்வில் நடந்த படிப்பினை சம்பவங்கள் அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து ஒரு ஒரு டாப்பிக்காக நம்ம பார்த்துட்ருக்கோம்.
இன்னைக்கு இன்ஷால்லா நம்ம பார்க்க போறது கிழவி கற்றுத்தந்த பாடம். ஒரு சமயம் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அவர்களும் இன்னும் சில நபி தோழர்களும் பாதையில் நின்று பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது கூன் விழுந்த வயதான கிழவி ஒருத்தி தன்னை முழுமையாக துப்பட்டியினால் மறைத்து கொண்டு கையில் தடியுடன் கூனி கூனி தள்ளாடி நடந்து போனாள். அக்கிழவியை கண்ட நபி தோழர்கள் அனுதாபப்பட்டு ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டார்கள். அவருக்கு 80 வயது இருக்கும் என்றார் ஒருவர், மற்றொருவர் 120 வயது இருக்கும் என்றார், இன்னொருவர் சரியாக 100 வயது இருக்கும் என்றார். இந்த மாதிரி பட்டிமன்ற உரையாடல் போல பாதையில் நபி தோழர்களுக்கு மத்தியில் நடந்து கொண்டிருக்கும் போது ஒரு அதிர்ச்சி. அக்குடுகுடு கிழவி ஹஜரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களின் வீட்டிற்குள் நுழைந்தார்கள். இதை கண்ட அலி ரலியல்லாஹு அவர்கள் வீட்டிற்கு ஓடோடி வந்தார்கள். எதற்காக என்றால் அவங்களுக்கு ஏதாவது தேவை இருக்கலாம், அதனாலதான் நம்ம வீட்டுக்கு வராங்க. அவங்களுக்கு என்ன தேவைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம எப்படியும் அதை செஞ்சு கொடுத்துடணும் அப்படிங்கிற தூய எண்ணத்துல வீட்டுக்குள்ள போய் பாக்குறாங்க. அங்க ஹஜரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் மட்டும்தான் இருக்காங்க. அந்த குடுகுடு கிழவியை காணோம். வீட்டுல அங்கும் இங்கும் தேடுறாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் சலாம் கூறி தனது அன்பு கணவரை வரவேற்கிறார்கள். அலி ரலியல்லாஹு அவர்கள், எனது அன்பு மனைவியே, இங்கு வயதான ஒரு கிழ மாது வந்தார்களே, அவர்கள் எங்கே என்று பதட்டத்துடன் கேட்டார்கள். புன்முறுவல் பூத்த முகத்தோடு ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள், எனது அன்பு கணவரே, இப்போது இங்கு வந்த கிழவி வேறு யாரும் அல்ல, உங்கள் அன்பு மனைவியேதான் என்றார்கள். ஆச்சரியத்தோடு மனைவியை பார்த்து கொண்டிருந்த கணவரை அமர வைத்து, எனது அழகை கணவரை தவிர வெளியே யாருக்கும் காட்டக்கூடாது, இதுதான் என் தந்தை சொல்லித்தந்த பாடம், அதற்காகத்தான் கிழவியாக நடித்தேன் என்று புன்முறுவல் பூத்த முகத்தோடு கூறி கணவரை சந்தோஷப்படுத்தினார்கள். இந்த சம்பவத்துடைய படிப்பினை, இந்த படிப்பினை நூலாசிரியர் எப்படி எழுதியிருக்காங்கன்னு பாருங்க. நான் ஒரு புத்தகத்தை தான் வாசிச்சு காமிச்சுக்கிட்டு இருக்கேன். நூலாசிரியர் எப்படி எழுதியிருக்காங்கன்னா, எனதருமை இஸ்லாமிய பெண்களே, இச்சம்பவத்தை மீண்டும் மீண்டும் படியுங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு சூடு சொரணை வெக்கம் சிறிதாவது முளைக்கும். கணவனை தவிர தனது அழகை அந்நிய மனிதன் பார்த்துவிட ஒரு பத்தினி பெண் சம்மதிக்க மாட்டாள். கணவன் ரசிக்கிறானோ இல்லையோ, அடுத்தவன் ரசிக்க வேண்டும் என்று மேக்கப் போட்டு ஊர் சுற்றும் பெண்மணிகளே ரோசம் கொள்ளுங்கள். பெண்கள் வீட்டுக்குள் இருக்கும்போது கூட முக்காடு போட்டுத்தான் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மலக்குகள் வீட்டு வேலைக்கு உதவிக்கு வருவார்கள். வீட்டு வேலைகள் லேசாகும், சீக்கிரம் வேலைகளை முடிக்கலாம், அலுப்பு இருக்காது. நம் வீடுதானே என்று நமது பெண்மணிகள் தலையில் முக்காடு போடாமல் இருப்பது பெரும் கை சேதமாகும். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடன் நீங்களும் சொர்க்கத்தில் இருக்க வேண்டுமானால் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவை பின்பற்றுங்கள். அந்நிய ஆண்களுக்கு முன் உங்கள் அழகை மறைத்துக் கொள்ளுங்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களைப் போல கிழவி வேஷம் போடாவிட்டாலும் மறைக்க வேண்டியதை மறைத்து வாழுங்கள். இந்த சிறப்புத்தன்மை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் இருந்த காரணத்தினால்தான் நாளை மறுமையில் மக்களை பார்த்து ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் போகின்றார்கள், எனவே எல்லோரும் கண்களை மூடிக்கொள்ளுங்கள் என கூறப்படும். பிறகு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தங்கள் மீது இரண்டு பச்சை போர்வைகளை அணிந்தவர்களாக செல்வார்கள் என கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பித்து கூறினார்கள். என் சமூக அருமை மகளிரே, நீங்கள் சிந்திக்க வேண்டாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியோட இந்த படிப்பினைய முடிச்சிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய அழகை மற்றவர் கண்ணுக்கு மறைச்சு, மற்றவங்க கண்ணுக்கு மறைந்து கணவர் கண்களுக்கு மட்டும் நிறைந்து வாழணுங்கிற உறுதிமொழியோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.